ஓ நோ, கொசாக்கோட ஃப்ரீடம் அஞ்சு நிமிஷத்துல புடிங்கிட்டாங்களே.
பரவாயில்ல ப்ரோ, நீங்க உங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ டிஎம்டி வெளிப்படுத்துங்க.
சப்பூர் ஏரியா.
எல்லாரும் பயந்து
எல்லாரும் பகிர்ந்துப்பாங்க.
அது U U
ம், எல்லாரும் பயன்படுவோம்.
யூ அமுக்குனாலும் அதே தான். அதுக்கு நீங்க டிஸ்கட்லயே பேசிடலாம் உடனே. You
Y Y Y Y Y.
ஏடா அவங்களே வந்திருக்காங்க.
டிஎம்னா எல்லாரும் பகிர்ந்துக்கலாம். ஒய் அமுக்குனா டீம் மட்டும் தான் பகிர்ந்துக்கலாம்.
எவங்களே வந்துருக்காங்க.
ம்.
சிபிடி நக்கு.
இவங்கள தானே அடிச்சு பத்தி விட்டோம் ஃபிளாலெஸ்ல.
ஆமாய்யா, திருப்பி அவங்களே வந்திருக்காங்க பாரியா நக்கு.
தமிழ் பசங்களா?
இல்ல இல்ல.
இல்லையா?
இல்ல ப்ரோ, தமிழ்ல இல்ல ப்ரோ.
We வீபு
ப்ரோ லீசன் எங்க போடுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போடுங்க ப்ரோ, நமக்கு ஏற்ற மாதிரி.
கப்ப பசங்க ப்ரோ. நீங்க லோட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு குயிக் மேட்ச் போட்டு வந்தோம் நடுவுல.
வீப்
ம்.
ஃபிளாலெஸ் மேட்ச் அந்த மேட்ச்ல வந்தாங்க.
ஆ, பார்த்தேன் அந்த மேட்ச்.
ஒன் தரமான மேட்ச்.
அதுதான் உண்மையிலேயே குயிக் மேட்ச். பத்து நிமிஷம் கூட ஆயிருக்காது போல.
ஏய் என்ன எல்லாரும் எங்க போறீங்க? வாங்க பெட்டி எடுங்க.
இவனோட விக்க ஆரம்பிச்சிட்டான் ஹோமி.
ஆ பெட்டி செயலாளர்,
பெட்டிஸா இருக்காரு
நான் புது சென்சிட்டிவிட்டி நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
பெட்டி செயலாளர் பிளேட்டு நிபா.
இந்த கேம் எப்படி அருமையா இருக்கா?
ப்ரோ. வேற எங்க ப்ரோ கூ போட்டீங்க?
இங்க ஒன்று இருக்கு ப்ரோ. இந்த மைனோட மைனா கிடக்குது.
பிங் பண்ணுங்க.
வந்துட்டேன்.
இங்கே ஒரு கூ போட்டு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்க?
இந்த இந்த ஏரியால இந்த இதுக்குள்ள.
என்ன இங்கில்?
வேற எங்க கூ போட்டுறீங்க சொல்லுங்க, பிங் பண்ணுங்க.
இங்க
ஏன் என்னங்களா முடிச்சுட்டு அவ்வளோதான். ஆர் சிக்ஸை க்ளோஸ் பண்ணிடணும். ஒரு ப்ராலஸ் போட்டு விடு.
ஏ பிளிட்ஸ்டா, ஏ காப்பாத்துங்கடா பிளிட்ஸ்.
துரத்து துரத்துறாயா துரத்துறாயா, போயா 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 ஓடிறியா.
வாங்க வாங்க ஒல்பி, வாங்க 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 வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க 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 வாங்க, பயப்படாதீங்க வாங்க.
அவக்கு பிரிச்சு கூட இன்னொருத்தன் வராயா.
பிளிட்ஸ் காலி டவுனு. ஒன்னொருத்தன் பிளிட்ஸ் டவுனு, ஒன்னொருத்தன் என்னைய துரத்துறான் இப்போ. பிங்கா நினைக்கிறேன். பிங்கா டவுனு.
டவுனா கொல்லுங்க ப்ரோ, டவுனுங்கிறீங்க.
பிங்கா எப்படி ப்ரோ டவுன் பண்ணீங்க? வந்துரும் ப்ரோ அது.
இப்போ பிளிட்ஸ் டவுன்லேயே இருக்கான்.
பிங்கா செத்துருச்சா? பிங்கா செத்துருச்சா? அப்ப சரி. சிபிடி நக்கு என்னடா பேர் சொன்னோன்னு செத்து போயிட்டான்.
அவன் தான் இது பிளிட்ஸு.
சிபிடி நக்கு ஏ பாட்டியாண்ட போட்டு
எங்கடா அந்த ட்ரக்?
எங்கே இருக்கான் அங்கிள் அவன்?
வெளில வெளில இருக்கான் ப்ரோ.
தொங்கிட்டு இருக்கானா? இல்ல தொங்கி
ஃபைவ் ஹெச்பி ப்ரோ. வெளில இருக்கான் five H P Maverick. Left bro, கீழே கீழே. Left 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 left.
ஓ லெஃப்ட் இங்கேயா?
தலையில தொங்கிட்டு இருக்கானா?
ஆ சாரி ப்ரோ. இல்லை ப்ரோ, மெயின் என்ட்ரன்ஸ் அந்த கண்டெய்னர் இருக்குது.
கீழே இருக்கானா?
ஆ, நான் லெஃப்ட்னு சொன்னேன், நீ பா பியானோ ரூம் சைடு அந்த லெஃப்ட் நினைச்சிட்டு இந்த சைடு வருதுங்க.
வரட்டும் வரட்டும்.
இங்கே ட்ரோன் இருக்கு, யார் அது?
விகேவி என்ன நடந்தாலும் சைட்டுக்கு வர்ற மாதிரி இருந்துக்கும்.
எஸ்,
கோசாக்கு நம்பி பிரயோஜனம் தான் வந்துரு.
ஓசாக்கு இருக்காப்ல, பிரயோஜனமா இருக்காப்ல. ஆனா ஷாட்கன் என்னைய விட மோசமா ரேஞ்ச் பிடிக்கிறாப்ல.
இங்க ட்ரோனிங்.
எனக்கே வெறியாகுது ஷாட்கன் ரேஞ்ச் இவர் பிடிக்கிறது. ஒரு கிலோமீட்டருக்கு அந்த போயிட்டு இருக்காப்ல.
ஜன்னல் ஜன்னல் தொங்குறான், ஜன்னல் தொங்குறான், ஜன்னல் தொங்குறான்.
லெஃப்ட்ல இருக்கு ஜன்னலா? சி, இந்த பக்கத்துல ஜன்னல் நினைச்சேன்.
ஆமா, ஏன்டா எல்லாருமே காக்கவே மாட்டேங்குது.
ஐடென்டி கிரைசிஸ் பண்ணாதயா பாரு.
ஜன்னல் சவுண்ட் கேட்டுச்சு எனக்கு, ரேப்பர் சவுண்ட் கேட்டுச்சு. நான் அங்கிட்டு நினைச்சேன். சி விடுங்க, எந்த சைடு இருந்தாலும் இப்போ வெடிக்கும். இப்போ வெடிக்கும் பாருங்க, ரேசர் பூம் வெடிக்கும்.
இறங்கிட்டான் உள்ள. மைன் மைன்ல மாட்டணும். மாட்டு மாட்டல.
ரெண்டு பேரும் ஒரே சைடுல ஏன்டா இருக்கீங்க?
இந்த சைடு ஹேக் பண்ணிட்டான், கேமரா ஹேக் பண்ணிட்டாங்க.
கார்த்தி வேற எங்கேயா போறா டேய்.
இந்த புல்லட் ப்ரூஃப் விட்டுறாதீங்க.
பாத்து போ, பாத்து போ.
அவன் விட்டோன்னே.
ஆ ஓகே ப்ரோ.
என்னைய ஸ்பாட் பண்ணிட்டாங்க.
இங்கே பிங்களா செத்தான் செத்தான்.
புல் மைனு ஏய் செத்தான்.
சி மிஸ் ஆயிடுச்சு ப்ரோ. நான் வந்துட்டான் ப்ரோ.
இல்ல இங்க அந்த சைடு ஓட்டான் ப்ரோ. அந்த சைடு ஓட்டான். ஒன்னொன்னு மைன் இங்க இருக்கு.
அங்கே கீழே ஒன்று இருக்கு.
எலக்ட்ரிஃபை பண்ண வால்ல இருக்கு.
ஆ ஓகே, ஆமாம் அதில் ஒன்று இருக்கு. மினி வர விட்டுடுங்க, வர விட்டுடுங்க, வர விட்டுடுங்க.
நேரா நேரா நேரா.
ரெண்டு பேர், ரெண்டு பேர் இன்னொருத்தன்.
ஒன்னத்த ஒன்னத்தன்.
நைஸ் மினி.
அவ்வளவுதான்.
இல்ல
கொசாக்கா மாஸ் கொசாக்.
த்ரீ சம் பண்ணிட்டாப்ல. Three some.
இவர் பிங் எங்க இருக்குது, எப்படி எங்க பாக்குறான் பாரு.
அது முடியா பாத்துக்கலாம்.
அதுதான் இது ட்ரிக் ஷாட்டுங்க, உங்களுக்கு தெரியாதுங்க.
ஆ டாக்டிஸு
ட்ரிக் ஷாட்டு.
அதெல்லாம் பெயிட்டுங்க, அதெல்லாம் ஷாட்கன் பெயிட்டு.
ம்.
அதான் கொசாக்கோட வீடியோவில் பேசும்.
ஆ. ஆனா அப்படி இல்ல. ரூக் ஆளு கொஞ்சம் தடியா இருப்பானா, அதனால இப்படி வந்தாப்புல. ஒல்லியா ஸ்லிம்மா தெரியும் ஆளுக்காங்க. ஹிட் பாக்ஸ் கம்மியா வந்து இப்படி தெரிஞ்சு அப்படி அடிச்சாப்புல.
நைட்டு செல் போட்டு போட்டு எனக்கே போர் அடிக்குது இந்த இடத்துல. ஒரே டெக்னிக்கை போட்டு தேய் தேய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஜட்டிக்குள்ள வச்சு அமுத்திடுங்க.
சரி மறுபடியும் பாத்துக்கலாம்.
என்ன ஆப்ரேட்டர் எடுத்திருக்கீங்க? பெய்டா?
ஓகே, கைடு கிளா போட்டால் கிளா கொஞ்சம் லேட்டாக போடுங்க மினி.
இங்க பாருங்க.
இந்த என்ட்ரன்ஸில் இருக்க ஆச்சுக்கு ஃபஸ்ட்டே போட்டீங்கன்னா வெடிச்சு போகிறோம்.
வாழ்க்கை தானே.
ம்
ஜட்டிக்குள்ள வச்சு அமுத்திருங்க ப்ரோ. அடிச்சிரும்.
ஏய்
ஒய்
ப்ரோ, ஏன்
கிளிக் பண்ணி பார்த்தாரு, பட்டன் மாற்றி எழுதிட்டாரு. அதானே ப்ரோ?
இல்ல.
சும்மா சுட்டிருக்காரு, மண்டை வந்துருச்சு கூடால.
ஆச்செல்லாம் போட்டுருங்க, தாத்தா ஹெல்ப் பண்ணுவோம்.
Sorry bro.
ஏச்சு போட வந்து அவனை போட்டு அடிச்சு விட்டீங்களா அப்புறம்?
நான் அங்க இங்க ஒரு ரேடியோ தெரியுங்க. அது சொல்றேன். எப்போ சொல்றேன். ஆ.
விடுங்க ப்ரோ, விடுங்க ப்ரோ.
சரி சரி.
ப்ரோ இந்த மாதிரி ட்ரில் பண்ணி பண்ணி எத்தனை பேர் வாய் உடைச்சிருக்காரு. நான் ஒரு வாட்டி வாங்கியிருக்கேன்.
வலிவிடு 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 வலிவிடு
வேணாம் வேணாம் வேணாம், இந்த ஆச்சு வேணாம் பண்ணி.
வலிவிடு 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 வலிவிடு.
இந்த ரேடியோவுக்கு தாங்க வந்தேன்.
லேட்டு
எனக்கு தெரிஞ்சு இந்த ஆச்சில் இருக்க கிளாவை நீங்கள் எடுத்துடலாம், நானே உடச்சிருவேன் இல்லைன்னா.
நீ போட்டு உடைக்கிறதுனா உடைச்சிருங்க ஆல்பா, யோசிக்காதீங்க.
இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனா பத்து பாயிண்ட் தானே.
ஓகே.
இன்னரை பிடிக்க மாட்டேன்.
ஜெயிச்சு தரேன் ப்ரோ, ஜெயிச்சு தரேன்.
ஏ போடியா போடியா பாமடியா வெடிக்க வையா.
சாவல.
போயிட்டான்.
எப்ப போயிட்டான்?
சொல்லு. போயிட்டான், எங்க போயிட்டான்?
ஃபியூஸ் இருக்குதா?
எங்க இருக்கு
ஃபியூஸ் டிஜே பான் பண்ணிடக்கூடாது நம்மள.
கேம் பாருங்க, மேல இருக்கு கேம்.
ஏய் கோசாக்கு வெளியே வாயா.
ஆண்டி?
யோ மண்டே மேல பாரியா கோசாக்கு.
அம்மா சொல்ல மாட்டீங்களாடா.
எங்க எங்க வெடிக்குது எங்க வெடிக்கலன்னு தெரியாம விட்டத
நான் போன் நோண்டிட்டு இருந்தேயா.
ஓன் பண்ணிட்டு இருந்தான். பிளைண்டு
எப்படி ப்ரோ பாத்தீங்க?
என்ன
எனக்கு தெரியல.
எனக்கு தெரிஞ்சு
Take out the hostiles. One op four remaining.
தெரிஞ்சான் தலை தெரிஞ்சுச்சு, அதை சொல்லிட்டேன்.
யாருக்கு ப்ரோ?
ஆண்டி இருக்கான்னு நினைக்கிறேன். காலியா இருக்கானா
எங்க இருக்கான்?
ஏய் மட்டி
எங்க
இங்கிட்டு தான் வருவான், இங்கிட்டு தான் வருவான். இந்த இடத்துல இருக்காங்க கரெக்டா. ஸ்மோக் போட்டு வருவான், வெயிட் பண்ணுங்க. பிஸ்டலோட வரான். காலில் இருக்கு.
ப்ரோ அப்படியே வாங்க. ஏய் என்னடா இப்படி சொல்றான்?
நல்லா சொல்றான். Nice bro.
Nice.
Op four eliminated.
Bro ஓட்ட முடியுமா?
Mission successful.
Sorry bro.
Bro? அவன்
அதுதான்.
ஏய்
கரெக்டா பாக்குறான் ப்ரோ, நீ எங்க இருக்கன்னு.
ஓ டாமி யோசானோ
பேரிகேடு ரியோட்டு பேரிகேடு.
அரிக்குது அரிக்குது அரிக்குது.
கோசாக்கு பாரு, கேரிய பாரு, கேரி சாக்கு.
கேரி சாக் சாக்.
தினேஷ் ப்ரோ பாரு ஃப்ரெண்ட்லி அடிச்சன் டாப்ல இருக்காரு.
அவர் யாருன்னு நினைச்சீங்க?
நான் அப்படி இல்லைங்க. அங்க ஒரு ரேடியோ இருக்குங்க, அதை எட்டி பார்த்து ஒரு ஆங்கிள் கிடைக்குமான்னு.
ஐம்பது ரூபா ரேடியோக்காக ஒருத்தன் தலையை வெடிக்க விட்டுருக்கீங்க.
இந்த கராஜில் ஒரு ரேடியோ பாடிட்டு இருக்குங்களா, அதை சுட வந்தேன். ட்ரை பண்ணேன்.
காராஜ் ரேடியோவா அர்க்கைவ்ல இருந்து அடிக்கிறீங்க.
ப்ரோ ரொம்ப ஃபீல் பண்றாரு, விடுங்க ப்ரோ.
லைட்டா தெரியும் நினைச்சேன்.
விஜில் மண்டை வெயிட்டா தெரிஞ்சுதா?
ஒரே ஒரு புல்லட் தாங்க சொல்றேன். விடுங்க, முடிஞ்சது முடிஞ்சது.
விடுங்க விடுங்க பாத்துக்கலாம்.
நம்மளுக்கு கொடுத்த அதே சைட்டு வாசனைக்கர் மேல இருக்கான்.
டோக்
கீழே தான் அதே சைட்டு பல்ஸ் இருக்கான். பல்ஸ் பிடிக்குமா?
நாங்க இருக்கோம் இருக்கான்,
வாங்க வாங்க வாங்க. ஸ்லெட்ஜ் எடு. வெரி கோ.
நாங்க இருக்கோம்.
ஐக்கிய விடுது
இரே வேற வேற யாரு இன்னும் ஒரு ஆளு, இந்த நைட்ரோசல் ஆபரேட்டர் இல்லாத ஆளு.
Ten seconds before insertion.
seven பேச்சார்.
Insertion in five seconds. Biohazard container location unknown.
We do not follow me போறான்.
Find the biohazard container.
மேல நாங்க இருக்கோம்.
உள்ள போனா சொல்லுங்க, கால் அடிக்கணும்.
மடிச்சு உள்ளவை, மடிச்சு உள்ளவை.
விசா ஆள் இல்ல. விசா இல்லையா? ஆள் யாரும்
அந்த இதுல கீழ சுத்தி இருக்கான்.
கீழ ஆள்
அந்த சைடு தான் கீழ சுத்தி இருக்கான். அங்க சுத்தி இருக்கான் கரெக்டா. பல்ஸ்.
மேல இருக்காங்க, மேல இருக்காங்க. ரூக்கு
கீழ பார்க்கணும், மேல பார்க்கணும்.
ஹேட்ச் உடைச்சு அடிச்சிட்டு இருக்கானா என்ன?
இல்ல இல்ல, வெர்டிகல்.
நைட் நைட் முடிஞ்சுச்சு.
ஒரு இருந்த ஒரு நைட்ரோ சொல்லுங்க காலி.
இங்க தான் சுத்திட்டு இருக்கான்.
ரூக்கு மேல இருக்கான். டிஸ்டர்பிங்.
கார்டெக் சென்சர் அங்க அங்கனே இருக்கு.
ஐயா லயன்னு நினைச்சேன் அந்த பட்டன் ஆயிடுச்சு.
நைஸ். அடுத்த கால் போறேன்.
மேல ரூக் இருந்தானே காலியா?
மேல
இருந்தான் அவன். எங்க இங்க போயிட்டான், எங்க ஓட்டான், எங்க போனான்னு தெரியல, பாத்துருக்கேன்.
அட்மின்ல இல்லையானா?
இங்க ஏதோ கேமரா எடுத்து சார்.
அந்த இடத்துல ஃபோன் ஒருத்தன் பாத்துட்டு இருக்கான்.
ஆமா,
பிங்ல ஒருத்தன் கேம் பாத்துட்டு இருக்கான். கரெக்டா அடிச்சீங்கன்னா அடிச்சிடலாம். இன்னும் ஃபோன் பாத்துட்டு தான் இருக்கான்.
இங்க
ரூக்கு காலி. எங்க ஃபோன் பாத்துட்டு இருந்தா நீங்களே?
இருங்க, நான் வந்துட்டான் நினைக்கிறேன்.
போயிட்டான்.
நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
இல்லங்க போயிட்டாங்க அவன்.
பேக் பண்றேன்.
நான் வந்துட்டேன். இந்த எல்லாத்தையும் பார்த்து சொல்றேன்.
ஒருத்தர் சவுண்ட் போடுறான். கேஸ்ல கேஸ்ல.
எந்திரிச்சிட்டியாடா நீ? டாக்கு ஏய் டவுனடா, டாக்கு டவுன் பண்ணி எந்திரிச்சிருக்கான்டா.
ஓகே, நல்லதா ஒரு புல்லட் ப்ரூஃப் கேமரா ஆங்கிள் கிடைச்சிருக்கு.
கீழ தான் போய் ஆகணும். சரி, டாக்கு டவுன் பண்ணி எழுப்பி எந்திரிச்சிருக்கான். அருண் எங்க இருந்துச்சு?
ரைட், ஜிகேக்கு right.
Hostile activity. Stop securing the fifteen seconds left. Hostile activity. Resume sec secure the container.
Ah.
Friendly last operator standing. One op four remaining. We have been eliminated.
Ah, finish பண்ணிட்டேன்.
விடுங்க விடுங்க.
போட்டே போட்டு
ஐயோ, சிபிடி நக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, பெருசு கிடையாது.
ரியாத் பேரிகேட்.
ஸோ பேஸ்மெண்ட் தர மாட்டானுங்க.
அரிகத்தோ.
விசா கொடுங்கடா. விசா கே
சரி, கராஜை கொடுத்துட வரானுங்க.
யாராவது இருக்கா என்ன செக்யூரிட்டியா?
ஓகே
இருக்கு. என்ன என்னங்க ஒன்றரை வருஷமா
என்ன ப்ரோ?
அச்சஸ் கராஜ் விசா அட்மின் ப்ரோ,
ஆர் சிக்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க?
Locate the biohazard
நாலு சைட்டு ப்ரோ.
uncle மாதிரி பதில் சொல்றீங்க.
container.
ம். அங்கிள் ஆயிட்டேங்க. அங்கிள்.
எங்க ப்ரோ பாபி காணும்? உங்க பாபிய
லைட்டா அங்கிள் தான்.
ம்.
எங்க உங்க பாபிய காணும்?
பாபி வந்து தொழிலுக்கு போயிருப்பாப்ல.
தொழில்
ஒர்க்கிங் ஐடி தொழில்.
பாரு கராச்சி
கராஜ் தானோ?
பேஸ்மெண்ட் கேப்கன்னு கராஜ்.
கராஜ் தான் நினைக்கிறேன்.
பேண்டிட்டு இருக்கான், டாக் இருக்கான்.
அவன் பேண்டுட்டு இருக்கிறத நீங்க ஏன் பாக்குறீங்க?
அது தெரியாம கேமரால பாத்துட்டேங்க. இப்ப நீங்களும் பாத்துட்டீங்க.
ம்ஹ்ம்.
ஐடென்டி கிரைசிஸ் பாத்துட்டான்.
Seconds before insertion.
கேட்சரா? Okay.
Identity crisis நிப்பா.
யார் அது? யார் அது? ஏழு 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 ட்ரோன்
Five seconds before insertion.
Fuse
ஐயோ லொகேஷன் மாத்தம்.
என்னால இது மெயின் மேனு என்னால யூஏஈனா பாத்துருக்க முடியாது.
ஓடிக்கலாமே.
Biohazard container location unknown.
ஏ ஃபியூஸா இங்க வச்சு விடுடா.
Find the biohazard container.
ஏலே ஆ கராஜுக்கு மேல ஒரு டோர் இருக்கும் பாரு, நான் மார்க் பண்றேன்.
கராஜ் ஏரியால தானே?
அந்த டோர்ல வச்சு விடு.
அதுக்கு மேல ஒரு டோர் இருக்கும். அந்த டோர்ல வச்சு விடு. Piano room.
இங்க இங்க பின்னாடி ஒரு விண்டோ இருக்கும் தெரியுமா? அந்த பின்னாடி ரூம் விண்டோல வச்சு.
எந்த விண்டோ?
இங்க இதுக்கு பின்னாடி ஒரு விண்டோ இருக்கும் பாரு.
ஐயோ நான் முக்கியம்யா, நீ பாட்டுக்கு இப்படி எல்லாம் பண்ணாதயா.
நீ ஏன் எங்கிட்ட ஸ்பான் ஆன?
அந்த சைடா?
மறந்துட்டேன் ஸ்பான் மாத்துறதுக்கு.
ம், கவலைப்படாதீங்க.
இங்க ஒரு விண்டோ இருக்கும் பாரு.
உங்களுக்காக நான் தூரமா போனாலும்.
இந்த விண்டோல வை, இந்த விண்டோல வை. ரெண்டு ரெண்டு வை, மேல ஒண்ணு கீழ ஒண்ணு வை.
என்ன ஒசாக்கு எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டா சைட்டுக்கு.
அங்கில் தெர்மைட் அங்கில்
ஏலே அங்க வச்சாதான் நான் சைட்டுக்கு போ உடையும்.
ஓ அப்படி சொல்றீங்களா? Bro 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 okay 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 அழுத்திடுங்க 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 அழுத்திடுங்க.
ஆமா மேல ஒண்ணு கீழ ஒண்ணு வச்சு.
நானே மேலே போய் அழுத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
Breached. Site is fucking breach.
இங்க இருக்கான் ஒருத்தன்.
You have found the biohazard container. Proceed to its location.
அட்டி குவிக் பண்ணிட்டு போறான்.
உள்ள உள்ள வரலாமா?
ம்.
இங்க இருக்கான், குவிக் பண்ணிட்டே இருக்கான்.
இங்க ஒருத்தன் உட்காந்துருக்கான்.
குகை நினைக்கிறேன்.
நைஸ். மண்டை மண்டை. இங்க ஒருத்தன் இங்க ஒருத்தன் வரான் இங்க ஒருத்தன் வரான். அவன் எனக்கு அடிச்சு போட்டான். ஒய்ஹெச்பி
கத்துறான் அவன் ஒருத்தன்.
ஃபைவ் ஹெச்பி யாருக்கு கொசக் பத்தர்.
மீரா இருக்குதா இன்னும்?
செத்து போயிட்டீங்களா ப்ரோ?
ஹேட்சை உடைக்கவே இல்லை அவங்க.
Op four last operator standing.
அவ்வளவுதான்
ஓ இன்னொன்னாச்சும் ஓப்பன் பண்ணுங்களேன்.
Secure the biohazard container.
அவ்வளவுதான்,
மிரருக்கு முன்னாடி இருந்தான்.
Op four
round
GG.
eliminated.
முடிஞ்சிருச்சுங்க. என்னடா அது மீரா இவ்வளவு தூரம் எட்டி பார்த்து?
கதம் பை பை. அப்படியே கடைசியா
போன மாதிரி
யோ சாமி
ஃபியூஸ்ல கில் எடுத்துட்டேன்.
ஜெயிச்சோமா என்ன?
யோசனம். போன மேட்ச் தோத்தமே.
அப்படியா? ரைட்டு.